நம்மை நம்பி வரக்கூடிய அந்த கூட்டத்தில் ஒரு நாற்பத்தி ஓரு உயிர்கள் பறிபோன நிலையை எந்த மனிதனும் சர்வசாதாரணமாக பார்த்துவிட்டு கடந்து போக மாட்டான். அதுவும் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய இவருக்காக வந்து இவருக்காகவே இறந்தவர்கள் என்கிற நிலையில் நிச்சயமாக அவருடைய மனம் பாதிக்கப்பட்டிருக்கும், அவர் இருதயம் புண்ணாகி இருக்கும். அதிலிருந்து அவர் வெளிவருவதற்கு கொஞ்ச நேரம் பிடிக்கும், சில நாட்கள் கூட ஆகும். அதெல்லாம் எனக்கு புரிகிறது. ஆனால் இப்பொழுது என்ன ஆனது? நீங்கள் சனிக்கிழமை தோறும் திட்டமிட்டு நீங்கள் கூட்டங்களை நடத்தி மக்களை சந்திப்பதாக இருந்தால் கூட இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் முழுமையாக நீங்கள் சென்றடைவதற்குள் தேர்தல் நெருங்கிவிடும். இப்பொழுது இந்த பிரச்சனையில் நீங்கள் சிக்கிக் கொண்டீர்கள். இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்குள் ஏற்கனவே இரண்டு சனிக்கிழமைகள் போய்விட்டன. இப்பொழுது மூன்றாவது சனிக்கிழமை வருகிறது. இந்த மூன்றாவது சனிக்கிழமை நீங்கள் மன ஒரு கூட்டம் போடுவதற்கான திட்டம் உங்களிடம் இருக்கிறதா என்றால் இல்லை. சரி, நான்காவது சனிக்கிழமையாவது நீங்கள் கூட்டம் போட போகிறீர்களா? தெரியவில்லை. மறுபடியும் உங்களுடைய ஏற்பாடுகள் எந்த திசை நோக்கி எப்படி நடக்கும் என்பது இன்னும் யாருக்கும் தெரியவில்லை.